வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். சிறை கைதிகளை சந்தித்த யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பயங்கரவாத விசாரணை பிரிவினால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்ட முன்னாள் போராளிகளும் போராளிகளின் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் மற்றும் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படாமல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் மூதூரைச் சேர்ந்த சுதாகரன் ஆகிய 2 பேரையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராஜ கஜேந்திரன் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கொழும்பு விளக்கமறியலின் சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட்டுள்ளனர். தனது விடுதலையை வலியுறுத்தி கடந்த 2 நாட்களாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆனந்தவர்ணன் தனது விடுதலைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு கூறி நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவித்துள்ளனர். பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கும் இவர்கள் நீதிமன்றத்தில் தனது தரப்பு கருத்துக்களை கூறுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படாமல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அடுத்த வழக்கு தவணை எப்போது என்று கூட தெரியாத நிலையில் தன்னை தடுத்து வைத்துள்ளதாக இந்த விசேட சந்திப்பின் போது ஆனந்தவர்ணன் தெரிவித்திருக்கின்றார். அதுபோன்று மூதுரைச் சேர்ந்த சுதாகரன் என்பவரும் இந்தியாவிலிருந்து திரும்பும் போது கைது செய்யப்பட்டு கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தனது விடுதலை நடவடிக்கை எடுக்குமாறு கூறியிருக்கிறார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆனந்தவர்ணன் உடல்நலக்குறைவினால் அவதியுறுவதாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டம் தொடர்வதனால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதனாலும் அவரது கோரிக்கை நிறைவேற்றப்பட்ட சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட தரப்புகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதோடு இந்த விடயம் தொடர்பில் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளது விசேட கவனத்துக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார் முஜிபுர் ரஹ்மான். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து வெற்றிடமான நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் முஜிபுர் ரஹ்மான் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வகிக்க சட்ட ரீதியாக தகுதி அற்றவர் என்று உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதையடுத்து முன்னாள் இராஜாங்க அமைச்சரான டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் வெற்றிடமான தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானை நியமிக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்திருந்தது. இந்த வெற்றிடத்துக்கு முஜிபுர் ரஹ்மான் நியமிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தகமான அறிவித்தல் என்று வெளியிட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் கொழும்பு மேயர் பதவிக்கு போட்டியிடுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து முஜிபுர் ரஹ்மான் விலகியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் இயங்கிய போலியான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரங்கள் என்று ராஜகிரிய பிரதேசத்தில் இயங்கி வந்த போலியான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டது. போலந்தில் தொழில் வழங்குவதாக பணம் பெற்றுக்கொண்ட இந்த நிறுவனம் ராஜகிரிய பிரதேசத்தில் விசா ஆலோசனை மையம் என்ற போர்வையில் இந்த நிறுவனம் இயங்கி வந்தது.
போலந்தில் தொழில் வழங்குவதாக நிறுவனத்தில் 1 லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டதாகவும் ஆனால் உறுதியளித்தபடி தொழில் வழங்கப்படவில்லை என்றும் பணியகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. சோதனை நடத்தப்பட்ட நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட 2 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள், பல வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் விசாரணை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குருநாகல் பகுதியினைச் சேர்ந்த 40 வயதுடையவர். கொழும்பு அழுத்கடை நீதிமன்றத்தில் இலக்கம் 5 முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை பாடமாக கொண்டு காமாஸ் செயற்பட வேண்டும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காமாஸ் அமைப்பு தமிழீழ விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசாங்கத்துக்கு இடையிலான யுத்தத்தை பாடமாக கொண்டு பணைய கைதிகளை விடுவித்து நேர்மையை காட்டும் வரையில் இஸ்ரேல் நிராயுத பாணிகள் மீதான தாக்குதல் நிறுத்தாது என்று சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தம் தொடர்கின்றது. இதற்போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இஸ்ரேலிய படைகளால் படுகொலை செய்யப்படுகின்றனர். எனினும் இஸ்ரேல் தமது நடவடிக்கைகளை இன்னும் நிறுத்தவில்லை. முன்னதாக 2009ஆம் ஆண்டு இலங்கை படையினர் சர்வதேச ஆதரவுடன் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியதில் இறுதியில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 34 வீதமானோர் பொதுமக்கள் ஆவார்கள். எனினும் இதன்போது மனித உரிமைகள் மீறல்கள் சர்வதேசத்தை கண்டு இலங்கை அரசாங்கம் பின்வாங்கவில்லை. 2009ஆம் ஆண்டு மே மாதம் ஆரம்பத்திலிருந்து மே மாதம் 17ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 50,000க்கும் மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். தற்பொழுது ஹமாஸ் இஸ்ரேலுக்கிடையே எகிப்தில் பேச்சுவார்த்தை நடைபெறும் போதும் ஹமாஸ் இஸ்ரேல் போருக்கு இடையில் அப்பாவி பொதுமக்கள் இதுவரை 35,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். தற்பொழுது ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையில் எகிப்தில் பேச்சுவார்த்தை நடைபெறுவது போன்றும் இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. எனினும் அவை தோல்வி கண்ட நிலையில் இடையில் தலையீடு செய்ய இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் 2006ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் நோர்வேயின் ஏற்பாட்டில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு அது முடிவுக்கு வந்தபோது தமிழீழ விடுதலை புலிகளை அழிக்க இலங்கை அரசு முடிவு செய்தது. இதற்காக தமது இராணுவத்தை இலங்கை மேம்படுத்தியது, தமிழீழ விடுதலை புலிகளை அதன் பிரபலமான தளத்திலிருந்து தனிமைப்படுத்தியது, அத்துடன் போரினால் சோர்வடைந்து இளைஞர்களை நம்ப வைத்தது. பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளை வேட்டையாடுவது அவர்களின் தளங்களை ஒருமுகப்படுத்தப்பட்ட இராணுவ நடவடிக்கை மூலம் அழித்தனர். இதற்கு பக்க பலமாக 22 நாடுகள் கூட்டிணைந்தார்கள். இந்தியா, அமெரிக்கா உட்பட பிரபல நாடுகள் ஒன்றிணைந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டார்கள். சர்வதேச கடற்பரப்பில் அமெரிக்காவும் இந்தியாவும் தமிழீழ விடுதலை புலிகளுக்குரிய ஆயுத கப்பல்களை மூழ்கடித்தனர். இந்திய மற்றும் அமெரிக்க உதவிகள் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையில் சர்வதேசம் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. காமாஸ் அமைப்பு தமிழீழ விடுதலை புலிகளின் தவறுகளிலிருந்து பாடம் கற்று அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதன் மூலம் நேர்மையை வெளிப்படுத்தாத வரையில் இஸ்ரேல் நிராயுத பணிகளை தாக்கும் கொடிய இலக்கிலிருந்து பின்வாங்காது.
இந்த வன்முறை நிரந்தரமான முடிவாக இருக்க முடியாது என்றும் கருத்து வெளியிடப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் காதல் முறிவின் காரணமாக யுவதி எடுத்த விபரீத முடிவு. யாழ்ப்பாணம் வல்வெட்டுத்துறை ஸ்ரீமுருகன் குடியேற்ற பகுதியில் காதல் உறவில் ஏற்பட்ட முறிவினால் யுவதி ஒருவர் தன்னைத்தானே தீ வைத்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் வல்வெட்டுத்துறை ஸ்ரீமுருகன் குடியேற்ற பகுதியினைச் சேர்ந்த 26 வயதுடைய யுவதி ஒருவரை உயிரிழந்திருக்கின்றார். வல்வெட்டுத்துறை ஸ்ரீமுருகன் கிராமத்தில் வசித்து வந்த இவர் அருகிலிருக்கும் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருடன் காதல் உறவில் இருந்துள்ளார். அந்த இளைஞன் திடீரென மனம் மாறி வேறு ஒரு பெண்ணை காதலித்ததால் குறித்த யுவதி இந்த முடிவை எடுத்துள்ளார். யுவதியின் சடலம் உடல்கூற்று பரிசோதனைக்காக பருத்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 202 ரூபா, கனேடியன் டாலர் 222 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 225 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 303 ரூபா, சுவிஸ் பிராங்க் 337 ரூபா, ஸ்டீலிங் பவுன் 381 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 328 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 791 ரூபா, குவைத் தினார் 970 ரூபா, ஓமான் ரியால் 775 ரூபா, கட்டார் ரியால் 81 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 79 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 81 ரூபா. தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளம் குறித்து வெளியான புதிய தகவல்கள். தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியிருப்பதாகவும் எதிர்வரும் 15ஆம் தேதி இது தொடர்பான முடிவை அரசாங்கம் அறிவிக்கும் என்றும் தொழில் அமைச்சர் மனுசன் நாணயக்கார பாராளுமன்றத்தில் அறிவித்திருக்கிறார். இறுதி நிலைப்பாட்டை அறிவிப்பதற்காக எதிர்வரும் 15ஆம் தேதி வரை முதலாளிமார் சம்மேளனத்துக்கான கால அவகாசம் வழங்கப்படுகிறது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் முதலாளிமார் சம்மேளனம் மற்றும் சம்பந்தப்பட்ட தொழிற்சங்கங்களுக்கு இடையிலான பேச்சுக்களில் இணக்கப்பாடுகள் எதுவும் இதுவரை எட்டப்படவில்லை. கம்பெனி உரிமையாளர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதும் இது தொழிற்சங்கங்களால் முன்வைக்கப்பட்டுள்ள 2000 ரூபாய் 2300 ரூபாய் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் தெரிவிக்கப்பட்டது. அவர்களது கருத்துக்களையும் கேட்டறிந்த ஜனாதிபதி வேண்டுகோள் ஒன்றையும் முன்வைத்துள்ளார். இந்த யோசனையில் அவர் தோட்டத் தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு கேட்டு நிற்கின்றார். சம்பள நிர்ணய சபை 2 முறை கூடிய போதும் அதற்கு முதலாளிமார் சம்மேளனம் அவற்றுக்கு சமூகம் அளிக்கவில்லை. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் தீர்மானம் ஒன்றை மேற்கொள்வதற்கான அதிகாரத்தை தொழில் ஆணையாளருக்கு தொழில் அமைச்சரினால் வழங்க முடியும். அந்த வகையில் அடிப்படை சம்பளம் 1350 ரூபாவாகவும் ஏனைய கொடுப்பனவுகளாக 350 ரூபாவாகவும் வழங்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அரசாங்கம் 1700 ரூபாய் தீர்மானத்தை அறிவித்துள்ளது. பெண் போலீசார் படைமுகாமுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை வன்புணர்வு முயன்ற போலீஸ் கான்ஸ்டபிள் கைது.
பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை வன்புணர முயன்ற குற்றத்தின் பேரில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மாங்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாங்குளம் போலீஸ் விசேட அதிரடிப்படை பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கரையோர போலீசாரின் மகளிர் படை முகாமுக்குள் இன்று அதிகாலை அத்துமீறி நுழைந்து குறித்த கான்ஸ்டபிள் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை வன்புணர முயன்றதாக விசாரணையில் தெரிய வருகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் சுடரை ஏற்றிச் செல்லும் புலம்பெயர் இலங்கையர் தர்சன் செல்வராசா. பாரிஸில் 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் விளையாட்டு விழாவுக்கான ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட தனது அதிர்ஷ்டம் என்கின்றார் பாரிஸில் வாழ்ந்து வரும் பேக்கரி உரிமையாளரும் புலம்பெயர் இலங்கை தமிழருமான தர்சன் செல்வராசா. பிரான்ஸ் தேசத்தின் பல்வேறு பாகங்களுக்கு தொடர் ஓட்டமாக கொண்டு செல்லப்பட்டுள்ள ஒலிம்பிக் சுடரை ஏந்திச் செல்வதற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள 11,000 பிரான்ஸ் பிரஜைகளில் தர்சன் செல்வராஜாவும் ஒருவர். ஆயிரக்கணக்கானவர்களில் தானும் ஒருவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை இட்டு பெரும் மகிழ்ச்சியடைவதாக ஊடகம் ஒன்றுக்கு விசேட நேர்காணலில் தர்சன் செல்வராஜா குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்காவில் போலி ஆவணங்களுடன் வர்த்தகர் கைது. போலியான இத்தாலி ஜெர்மன் கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதற்கான ஆவணங்களுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் துபாய் போன்ற நாடுகளுக்கு சென்று ஆடைகள், காலணிகள் இலங்கைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் இவருடைய பயணப்பொதியில் போலியான 9 இத்தாலிய கடவுச்சீட்டுகள், 9 விசா சீட்டுகள், ஜெர்மன் கடவுச்சீட்டுகள், விசா சீட்டு என்பன இவரிடமிருந்து மீட்கப்பட்டன. சந்தேக நபர் இந்த போலியான ஆவணங்களை பயன்படுத்தி கடவுச்சீட்டுகளை தயாரித்து வெளிநாடுகளுக்கு ஆட்கடத்தல் குற்றச்செயலில் ஈடுபட்டார் என்று நம்பப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வந்த அனைத்து போலி ஆவணங்களுடன் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். முனை இளைஞனின் உள்ளாடைக்குள் சிக்கிய 4 கோடி ரூபாய். சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான தங்க எல்லை உடலில் மறைத்து வைத்துக் கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்த நபர் ஒருவர் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்முனையில் வசிக்கும் 25 வயதுடைய இவர் விமானம் மூலம் இலங்கைக்கு பல்வேறு பொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்து வந்த வர்த்தகர். இன்று காலை 8:30 அளவில் துபாயிலிருந்து எமிரேட் விமானத்தில் கட்டுநாயக்க விமானத்தை வந்தடைந்துள்ளார். 1 கிலோ 975 கிராம் எடையிருக்கும் தங்கையில் அடங்கிய 3 பார்சல்களை உள்ளாடைக்குள் காலணிகள் மறைத்து வைத்திருந்தார். கட்டுநாயக்க விமானிய சுங்கப் பிரிவினர் இந்த நபரை கைது செய்திருப்பதுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. திருகோணமலை பகுதியில் நாகதம்பிரான் ஆலயத்துக்கு நேர்ந்த அவலம். பிக்குவினால் ஆக்கிரமிக்கப்பட்ட திருகோணமலை நாகதம்பிரான் ஆலயம். திருகோணமலை நாகதம்பிரான் ஆலயம் திரியாய் வளத்தமலியடி நாகதம்பிரான் ஆலயம் சப்தநாக விகாரையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டிருப்பதுடன் தொடர்பாக எந்த ஒரு பிரதான அமைச்சர்கள் மாறும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் வாய் திறக்கவில்லை என்றும் பிரதேச மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். நாகதம்பிரான் ஆலயமாக வழிபட்டு வந்த இந்த ஆலயம் தற்சமயம் நாக விகாரையாக மாற்றப்படுகின்றது.
இன்னும் 69 லட்சம் மக்கள் எங்களுடன் தான் இருக்கின்றார் சொல்வது பசில் ராஜபக்ச. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி தேர்தல் நிலையம் பத்திரமுள்ள ராஜமகால் தோட்டத்தில் திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கை அலுவலகங்கள் தொகுதி மட்டத்தில் திறக்கப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவிக்கின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பரந்த பிரச்சார பொறிமுறை தயார் செய்யப்பட்டதாகவும் பொதுஜன பெரமுன அறிவிக்கின்றது. வேட்பாளர் இன்னும் கிடைக்கவில்லை, ஆணைக்குழு அதன் வேலையை செய்கின்றது, நாங்கள் எங்கள் வேலையினை செய்கின்றோம். இன்று அலுவலகத்திலே ஆரம்பித்திருக்கின்றோம். விசேடமாக ஜனாதிபதியை சந்திக்கவில்லை. வாரம் நடக்கும் கூட்டத்தில் நான் பங்கேற்கின்றேன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு விரைவில் வேட்பாளரை கண்டுபிடிக்க வேண்டும். இது குறித்து கட்சி தலைமைக்கு அறிவிக்கின்றேன். இளம் தலைமைக்கு வாய்ப்பு கட்டாயம் வழங்குவோம். இன்னும் 69 லட்சம் மக்கள் எங்களுடன் தான் இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார் பசில் ராஜபக்ச. வெளிநாட்டு கூலிப்படைகளால் ஈர்க்கப்படுவது நாட்டின் படையினருக்கு இழுக்கு சவேந்திர சில்வா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். வெளிநாட்டு கூலிப்படைகளால் இலங்கை படை வீரர்கள் ஈர்க்கப்படுவதிலிருந்து விழிப்படைய வேண்டாம் என்று ஸ்ரீலங்காவின் படையினருக்கு பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா வேண்டுகோள் வைக்கின்றார். அண்மை காலங்களில் இலங்கை படை வீரர்கள், குறிப்பாக முப்படைகளில் பணியாற்றி ஓய்வற்ற இராணுவத்தினர் பல்வேறு சலுகைகளை பெறுவதற்காக வெளிநாட்டு கூலிப்படைகளால் ஈர்க்கப்படுவது குறித்து வெளியிட்ட அறிக்கையில் சொல்லியிருக்கின்றார். ஒரு காலத்தில் நமது தேசத்தின் பெருமையாக இருந்த படை வீரர்கள் தற்பொழுது பணம், குடியுரிமை வழங்கப்படும் என்று கூறும் வெளிநாட்டு கூலிப்படைகளின் வாக்குறுதிகளுக்கு அடிபணித்துள்ளனர். இதன் வாயிலாக போர் வீரர்கள், தேசபக்தர்கள் என்று வரையறுக்கப்படும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் விழுமியங்களை மீறியுள்ளனர். இலங்கையின் ஆயுதப்படைகளின் உறுப்பினர்கள் என்ற வகையில் கடமை, மரியாதை, எங்கள் தாய்நாட்டுக்கு ஆழ்ந்த விசுவாச உணர்வு ஆகியவற்றால் நாங்கள் கட்டுப்பட்டிருக்கின்றோம். நமது தேசத்தின் நன்மைக்காக தியாகம் செய்து துன்பங்களை எதிர்கொண்டு துணிச்சலுடன் நின்றோம். இந்த நிலையில் எங்கள் தோழர்கள் சிலர் எளிதில் பணம், நிலையற்ற பொருளை வழங்குவதாக கூறி வெளிநாட்டு கூலிப்படைகளால் ஈர்க்கப்பட்டு அவர்களது பெருமைகளை இழக்கின்றனர். எங்களது வீரர்களின் துணிச்சல் என்பது தனிப்பட்ட லாபத்துக்காக விற்கப்படும் பொருள் அல்ல. எங்கள் தாயகத்தில் பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக எங்கள் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்கும் ஒரு சான்றாக. படைகளுக்காக போரிடுவது என்பது உன்னதமான நாட்டம் அல்ல. இது ஆபத்து மற்றும் தார்மீக தெளிவின்மை நிறைந்த பாதை. இந்த பாதையில் நடப்பவர்களால் நமது இராணுவத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்படும் அபாயம் உள்ளது. எனவே நமது தொழிலின் மரியாதையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்த வேண்டுமென்ற வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் சவேந்திர சில்வா. நன்றி.